ஹலோ வியூவர்ஸ், நாங்களுடைய லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய எல்பி வந்து ஒரு ஸ்டோரி போட்டிருக்காங்க. எஸ், அஃப்கோர்ஸ் இந்த ப்ரமோவில் வர பீச் லொக்கேஷன் தான். ஆனால் சீனில் வந்து இன்றைக்கே போக வேண்டாம், டயர்டாக இருக்குது, அடுத்த நாள் போகலான்றாங்க. பட் சேம் காஸ்டியூமில் பீச்சுக்கு போகிறாங்க. அது ரொம்ப கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். சரி, ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ஷூட் வந்து 22ஆம் தேதி ஜனவரி தான் நடந்திருக்கு. அதாவது எல்லாருமே ஷூட்டிங் அப்டேட் கொடுத்தாங்க இல்லையா, அந்த 22nd தான் வந்து ஷூட் நடந்திருக்கு. ஏன்னா எல்பியோட ஸ்டோரியில் ஒரு சில டைம் நம்ம வீடியோ எடுத்தோம்னா அந்த வீடியோவோட டேட்டும் போட்டு ஸ்டோரி போட்டிருப்பாங்க இல்லையா, அதே மாதிரி 22 ஜனவரியில் எடுத்தோம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்பி ஷேர் பண்ணியிருப்பாங்க. ஸோ பொங்கல்லாம் முடிச்சுட்டு சொல்லணுன்னா அழகே அழகு டைம்லாம் வந்து 7:30க்கு அப்படின்ட்டு 20ஆம் தேதி தான் அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த வந்து அழகே அழகு 7 o'clockகாகனு ஒரு ப்ரமோஷனு, ஒரு ஹை வோல்டேஜ் அது மாதிரிலாம் இல்லை. இவங்க தனிப்பட்ட முறையிலேயே இங்கே எம்என்க்கு ஒரு ட்ராக் கொண்டு வந்திருக்காங்க. இங்கேருந்து அடுத்த ஒரு கதை, இந்த ப்ரமோ மூலமாக நான் அடுத்த ஒரு கதையை எதிர்பார்க்குறேன். ஸோ எப்போவுமே இல்லாமல் நம்மளுடைய சுவாமியும் சரி எல்பியும் சரி பிடிஎஸை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒருத்தர் ஷேர் பண்ணால் தான் அவங்க எப்போதுமே ஷேர் பண்ணுவாங்க. இண்டிவிஜுவலாக அவங்களே இந்த பீச் சீனை ஷேர் பண்ணியிருக்காங்க. நான் எவ்வளோ நாள் ஆசை பீச் சீன் விக்காவோடது, இப்படி ஒரு பீச் சீனா அப்படிங்கிறதுக்கு. பட் பீச் சீன் ஃபுல்லாக ஹாப்பியாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவங்க ட்ராவல் பண்ணும்போது தான் சிக்கல் வருது. எனிவேஸ், ப்ரமோ நிச்சயமாக முக்கியமான விஷயம் தான். எனிவேஸ் 22 ஜனவரி பொங்கல்லாம் முடிஞ்சு இவங்களுக்கான ஷூட் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதத்துக்கான அடுத்த ஷூட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அடுத்த கதைக்களம் அப்படிங்கிறது. எனிவேஸ், வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டடியோன்.